Welcome to TNPSC maths. நான் உங்கள் ஜெயபால். வணக்கம். இன்னைக்கு டே நம்பர் 10ல் நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா கூட்டு வட்டி தான். ஸோ டே நம்பர் 6லேருந்து டே நம்பர் 10 வரைக்கும் கூட்டு வட்டி தான் இருக்கும். ஸோ ரொம்ப பேசிக்கான டாப்பிக்கில் இருந்து அடுத்து என்னென்ன மாடல்லாம் இருக்கோ ஸோ அது எல்லாமே இந்த டேஸில் கவர் ஆகிருக்கும். இந்த டே நம்பர் 10ல் என்ன மாதிரி டாபிக் இருக்கும் அப்படின்னா இந்த கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வித்தியாசம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி கான்செப்டில் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் இது பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் ரெண்டே ரெண்டு கேட்டகரி தான் இருக்கும். ஒன்று 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை, அடுத்து 2 ஆண்டுகளுக்கு கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் என்ன, அடுத்து 3 ஆண்டுகளுக்கு கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் என்ன. ஸோ இதுதான் நம்ம பார்க்குறோம். இப்போ ஃபஸ்ட்டு 2 ஆண்டுகளுக்கான அந்த கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்குள்ள வித்தியாசத்துக்கு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ஃபார்முலா சிஐ மைனஸ் எஸ்ஐ, அதான் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்குள்ள வித்தியாசம் equal to P into R by 100 whole square. அதாவது நம்ம அந்த அமௌண்ட்டு கண்டுபிடிக்கல 2 வருஷத்துக்கானதுன்னு பார்க்குறோம் அப்படின்னா 1 ப்ளஸ்ன்னு போட்டிருப்போம். பட் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அந்த 1 ப்ளஸ் போட்டிருக்க மாட்டோம். அப்போது இந்த P into R by 100 whole square, இதுதான் இந்த 2 வருஷத்துக்கான ஃபார்முலா. அதே இது 3 வருஷம் அப்படின்னு சொன்னாங்கன்னா, ஓகே, 3 வருஷத்துக்கு கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்குள்ள வித்தியாசம் அப்படின்னு கேட்டாங்கன்னா இதே கூட்டு வட்டி சிஐ மைனஸ் எஸ்ஐன்னு போட்டு P into R by 100 whole square நம்ம போட்டுறணும். அடுத்து 3 + R by 100, இதுதான் அந்த 3 வருஷத்துக்கான கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்குள்ள வித்தியாசம். ஓகே, ஸோ இந்த ரெண்டு ஃபார்முலா யூஸ் பண்ணி தான் நம்ம இது ரெண்டில் ஏதோ ஒன்று அவங்க கேட்குற பொறுத்து ஆன்சர் கண்டுபிடிப்போம். இது தவிர்த்து இன்னும் ஒரு மாடல் இருக்குது, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நீங்கள் கரெக்டாக யோசிக்கணும். ஓகே, அதுவும் இல்லாமல் ஒரு shortcut டும் இருக்குது, பின்னாடி ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கவனிங்க. 2% ஆண்டு வட்டியில் 2 ஆண்டுகளுக்கு ஓர் அசலுக்கு கிடைத்த கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் 4 எனில் அவற்றின் அசல் காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. எப்பயும் போல் 2 ஆண்டுகளுக்கான அந்த கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? CI minus SI equal to P into R by 100 whole square. ஓகேங்களா? இப்போ இதை எப்படி சப்ஸ்டிட் பண்ணலாம்? இது ரெண்டுக்கான வித்தியாசத்தை டேரெக்டாக கொடுத்துட்டாங்க. எவ்வளவு? 4 ரூபா. அப்போ 4 நான் நோட் பண்ணிடுறேன். பிரின்சிபல் அமௌண்ட் தான் கேட்டிருக்காங்க. இப்போ ஆர் வேல்யூ அவங்க கொடுத்துருக்க 2%. ஓகேவா? இப்போது இங்கே 2 divided by 100 whole square. இந்த 2 ஆண்டுகள் அப்படிங்கிற கான்செப்டுக்கு பொதுவாக வந்துட்டு நம்ம என்ன பண்ணுவோம், அந்த ஹோல் ஸ்கொயருங்கிறது அதெல்லாம் நம்ம போட்டுருவோம். ஓகே, ஆண்டு வேற எங்கே யூஸ் பண்ணணுமா அப்படிங்கிறது நீங்கள் டவுட்டாக வேணாம். அவ்வளோதான், அந்த 2 ஆண்டுகளுக்கான ஃபார்முலா இது மட்டும்தான். ஓகேவா? இப்போ இதை சிம்ப்ளை பண்ணோம் அப்படின்னா இங்கே 50 அப்படிங்கிற வரும். ஓகேவா? அப்போ 4 equal to P into 1/50 whole square. இதில் இந்த ஹோல் ஸ்கொயர்னு இருந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், P into 1/50 இன்ட்டு இன்னொரு 1/50 இந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். ஓகேங்களா? இந்த ஈக்குவல் இந்த சைடு 4. இப்போ நம்ம பிரின்சிபல் அமௌண்ட் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ பிரின்சிபல் அமௌண்ட் மட்டும் இந்த சைடு வச்சிடலாம். இந்த 50லாம் என்ன ஆகும்? ஈக்குவல் டு அந்த சைடு போகும்போது மல்டிபிளாக மாறும். அப்போ 4 4 இன்ட்டு 50 இன்ட்டு 50. ஓகேவா? ஸோ அப்போ இதில் ஆன்சர் என்ன? 4 இன்ட்டு 50 என்ன வரும்? 200ன்னு வரும். 200 இன்ட்டு 50. அப்போது 200 இன்ட்டு 50 10 10 இந்த 3 0. அப்போ 10,000ங்கிறது தான் இதற்கான ஆன்சர். பிரின்சிபல் அமௌண்ட் எவ்வளவு? 10,000 ரூபா. நீங்கள் ஆக்சுவலாக கமெண்ட்டில் என்னென்னா சார் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் நோட் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதனால தான் நான் ஒன் பை ஒன்னாக நான் நோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த ப்ராப்ளம் பார்க்கலாம். ரெண்டாவது கொஸ்டின் கவனிங்க. அசல் ரூபாய் 1000த்திற்கு எத்தனை சதவீத வருட வட்டி வீதத்தில் 3 வருடங்களில் எஸ்ஐ மற்றும் சிஐ தொகை வித்தியாசம் ரூபாய் 31 கிடைக்கும் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் 3 வருஷம் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ 3 வருஷத்துக்கான கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்குள்ள வித்தியாசம். இதில் எஸ்ஐ மற்றும் சிஐ அப்படின்னு கொடுத்திருந்தாலும் நீங்கள் எப்பயும் போல் சிஐ மைனஸ் எஸ்ஐ இந்த ஃபார்முலா தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். எப்பயும் போல் ஃபார்முலா என்ன? 3 வருஷத்துக்கானது P into R by 100 whole square, அடுத்தது 3 + R by 100. ஓகேவா? இப்போ இங்கே என்னென்ன டேட்டா கொடுத்துருக்காங்க? 31 ரூபா அதோட வித்தியாசம். அப்போது நம்ம ஃபஸ்ட்டு இந்த வேல்யூக்கான answer 31 equal to principal amount 1000 ரூபா கொடுத்துருக்காங்க. ஸோ 1000ங்கிறத நோட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு ஆர் வேல்யூ இங்கே கொடுக்கலாம், அதுதான் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ ஆர் ஸ்கொயருங்கிற போது நம்ம என்ன பண்ணுவோம்? அதை 2 டைம் நோட் பண்ணுமா? R by 100 into R by 100. ஓகேங்களா? அடுத்து இந்த ப்ராக்கெட்குள்ளே இருக்க வேல்யூ எப்படி நம்ம சிம்ப்ளை பண்ணுவோம்? மூணோட 300 மல்டி பண்ணுவோம். 300 ப்ளஸ் ஆர் அப்படின்னு இருக்குமா? அப்போது 300 + R divided by 100 அப்படின்னு இருக்கும். இதுக்கு அடுத்த ஸ்டெப்பு நம்ம ஆர்னே வச்சுட்டே பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆயிரும், என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது தெரியாது. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா கொடுத்துருக்க ஆப்ஷனை நம்ம யூஸ் பண்ணணும். கொடுத்துருக்க ஆப்ஷனில் ஆர் வேல்யூ நம்ம என்ன கொடுத்துருக்காங்க? இப்போ ஆப்ஷன் 5ஆக இருக்கலாம், ஆப்ஷன் 10ஆக இருக்கலாம், ஆப்ஷன் சி 15ஆக இருக்கலாம், இந்த மாதிரி எது வேணால் இருக்கலாம். நம்ம எதை இங்கே ஆர் வேல்யூக்கு பதிலாக சப்ஸ்டியூட் பண்ணுறோமோ அதை சப்ஸ்டியூட் பண்ண பின்னாடி இந்த ரெண்டு வேல்யூ ஈக்குவலாக வரணும். இந்த சைடு 31னா இந்த சைடும் 31ங்கிற வந்துச்சு அப்படின்னா அதுதான் கரெக்டானது. ஓகேவா? ஸோ இப்படி தான் நம்ம செக் பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணுங்க, நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த ஜீரோலாம் கேன்சல் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இப்போ இங்கே 1000ன்னு இருக்கா? ஸோ இந்த ஜீரோலாம் கேன்சல் ஆகணும்னு நினச்சின்னா இங்கே நீங்கள் 10ங்கிறத சப்ஸ்டியூட் பண்ணால் தான் உங்களுக்கு ஓரளவுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேவா? இப்போ நான் ஆப்ஷன் பி நான் சூஸ் பண்ணுறேன். இப்போ 1000ங்கிறத நோட் பண்ணுறோம். சரி, ஆரோட வேல்யூ என்னன்னு நம்ம பார்க்குறோம், 10ஆ? ஸோ அப்போ 10 டிவைட் பை 100, அதே போல் 10 டிவைட் பை 100. இங்கே என்ன வரும்? 310 டிவைடட் பை 100ன்னு வரும். ஓகேவா? இப்போ ஜீரோலாம் கேன்சல் பண்ணுங்க. ஜீரோலாம் கேன்சல் பண்ணீங்க அப்படின்னா ஜீரோலாம் கேன்சல் பண்ணுங்கள். ஸோ இந்த ஜீரோ இந்த ஜீரோ கேன்சல் பண்ணிடலாம், இந்த ஜீரோ இந்த ஜீரோ கேன்சல் பண்ணிடலாம், இந்த ஜீரோ இந்த ஜீரோ கேன்சல் பண்ணிடலாம். அடுத்து டிவைடில் கவனிங்க, 3 ஜீரோ இருக்கா? ஸோ இந்த ஜீரோ இந்த ஒரு ஜீரோ, இந்த ஜீரோ இந்த 1, அடுத்து இந்த ஜீரோ இந்த ஜீரோ. அப்போது இங்கே ஈக்குவல் இந்த சைட் பார்த்தீங்க அப்படின்னா 31 மட்டும்தான் இருக்குது. அதே போல் நம்மளுக்கு தேவையானது வந்துருச்சா? அப்போது 10% இருந்தால் மட்டும்தான் தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்குள்ள வித்தியாசம் 31ங்கிறது கிடைக்குது. ஸோ அப்போது ஆப்ஷன் பி அந்த 10%ங்கிறது தான் கரெக்டானது. புரியுதுங்களா? இதுதான் நீங்கள் சூஸ் பண்ணிட்டா வேலை சீக்கிரம் முடிஞ்சிடும். இல்லை அப்படின்னா நீங்கள் அடுத்து என்ன பண்ணணுங்கிறதே தெரியாமல் நின்றுவீங்க. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். மூணாவது கொஸ்டின் பாருங்கள். ரூபாய் 5000க்கு 2 ஆண்டுகளில் 12% வட்டி வீதத்தில் தனி வட்டி கூட்டு வட்டிக்கான வித்தியாசம் என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இங்கே அசல் வேல்யூ கொடுத்துருக்காங்க. 2 ஆண்டுகளுக்கான தனி வட்டி கூட்டு வட்டிக்குள்ள வித்தியாசம் CI minus SI equal to P into R by 100 whole square. ஓகேவா? ஸோ சப்ஸ்டிட் பண்ணுங்கள். சிஐ தான் கண்டுபிடிக்க வேண்டியது இருக்குது. பிரின்சிபல் அமௌண்ட்டு 5000 ரூபா. அடுத்து ஆர் வேல்யூ 12% கொடுத்துட்டாங்க. அப்போ 12/100 ஒரு டைம், அதே போல் 12/100 ரெண்டாவது டைம். இப்போ இதை சிம்ப்ளை பண்ணோம் அப்படின்னா இந்த 2 ஜீரோ இங்கே இருக்க 2 ஜீரோ கேன்சல் ஆயிரும். அடுத்து ஓர் 50 50, 2 50 100. அப்போது ஓ ரெண்டு 2, இங்கே 6 2 12. இனி நம்ம மல்டிபிள் பண்ண வேண்டிய நம்பர் 12 இன்ட்டு 6. அப்போ 12 இன்ட்டு 6 என்ன? 72 ரூபாய். ஓகே, ஸோ அப்போ ஆப்ஷன் டி இதுதான் கரெக்டான ஆன்சர். அப்போ 72 ரூபா தான் தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் உள்ள வித்தியாசம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நாலாவது கொஸ்டின் பாருங்க. ரூபாய் 32,000 அசலுக்கு 2 ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் ரூபாய் 20 எனில் வட்டி வீதம் எவ்வளவு அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இங்கேயும் வந்துட்டு அந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கேட்குறாங்க. 2 ஆண்டுகளுக்கு தானே. Suppose CI minus SI equal to P into R by 100 whole square. இதை நம்ம நோட் பண்ணுறோம். இதுக்கான வித்தியாசம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 20 ரூபான்னு கொடுத்துருக்காங்க. பிரின்சிபல் அமௌண்ட்டு 32,000 ரூபா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஆர் வேல்யூ கொடுக்கல. சப்போ R by 100 ஒரு டைமும் இன்னொரு டைம் R by 100 note பண்ணிடுறேன். இப்போது இங்கே ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தான் பர்சன்டேஜ் வேல்யூ நீங்கள் ஆப்ஷன்லேருந்து சப்ஸ்டியூட் பண்ணி சிம்ப்ளை பண்ணால் இந்த வேல்யூ கிடைக்கணும். ஓகேவா? இப்போது 32 அப்படின்னு இருக்குது. இங்கே கொடுத்துருக்க எல்லா ஆப்ஷனுமே கலப்பு பின்னத்தில் இருக்குது. அப்போது நீங்கள் டிவைடில் வந்துட்டு ஒன்று 2ஓ அல்லது 4ஓ இந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் அது டிவைட் ஆக பாசிபிள் இருக்கும். இந்த டிவைடில் 3 இருக்கு பாருங்க. அப்போ இது டிவைடில் 3ன்னு இருந்துச்சு அப்படின்னா பாசிபிள் கம்மி. அதனால் நீங்கள் இந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணாமல் அடுத்த ஆப்ஷன் நம்ம சூஸ் பண்ணுறோம். ஓகே, இது நான் ரேண்டமாக தான் நான் சூஸ் பண்ணுறேன். இப்போ இங்கே 2 1/2ன்னு இருந்துச்சு அப்படின்னா 2 1/2ன்னு இருந்துச்சுன்னா இதோட பின்னம் என்ன? 5/2ன்னு இருக்குங்களா? அப்போது ஆரோட வேல்யூ 5/2. இப்போ சப்ஸ்டிட் பண்ணி பாருங்கள். 32,000 இன்ட்டு 5/2 இன்ட்டு 100, அப்போ 200ன்னு வருமா? இன்ட்டு அதே போல் தான் இங்கே 5/200ன்னு வரும். இதை சிம்ப்ளை பண்ணும்போது நம்மளுக்கு என்ன ஆன்சர் வரணும்? இந்த 20 அப்படிங்கிற ஆன்சர் வரணும். ஓகேவா? சிம்ப்ளை பண்ணி பாருங்கள். இந்த 2 0 இந்த 2 0 கேன்சல் பண்ணிடுறேன். அடுத்து இந்த ஒரு ஜீரோவும் இங்கே இருக்க ஒரு ஜீரோவும் கேன்சல் பண்ணிடுறேன். அடுத்து ஓரஞ்சு 5 நாலஞ்சா 20. ஓகேங்களா? அடுத்து ஓர் நாள் 4 இங்கே 8 4 32. அடுத்து ஓ 2 2 4 2 8. இனி நம்ம மல்டிபிள் பண்ண வேண்டிய நம்பர் என்ன? 4 × 5. ஆன்சர் 20 கிடைக்குதா? அப்போது நம்மளுக்கு ஆரோட வேல்யூ 2 1/2% இருந்தால் தான் நம்மளுக்கு கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கான வித்தியாசம் எவ்வளோ கிடைக்கும்? 20ங்கிற கிடைக்கும். அப்போ ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். அஞ்சாவது கொஸ்டின் பாருங்க. 5% ஆண்டு வட்டியில் 3 ஆண்டுகளுக்கு ரூபாய் 8000 அசலுக்கு கிடைத்த கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ 3 ஆண்டுகளுக்கு அப்போது CI minus SI equal to P into R by 100 whole square. அடுத்து 3 + R by 100. ஓகேங்களா? இப்போ இதை சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்குள்ள வித்தியாசம் கேட்டிருக்காங்க. பிரின்சிபல் அமௌண்ட்டு 8000 ரூபா. அடுத்து ஆரோட வேல்யூ 5%. அப்போது 5/100 ஒரு டைம், அடுத்தது 5/100 ஒரு டைம். நீங்கள் நெக்ஸ்ட்டு இந்த பார்ட்டுக்கு எப்பவுமே என்ன பண்ணலாம், 300ஓட அந்த ஆரோட சதவீதம் இங்கே ஆட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அப்போ 305 டிவைடட் பை 100 இதுதான் நீங்கள் அதை ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கிறது. ஓகேவா? ரைட். இதை சிம்ப்ளை பண்ணலாமா? சிம்ப்ளை பண்ணோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு 5ஆல் சிம்ப்ளை பண்ணிங்கன்னா ஓரஞ்சு 5 20 5 100. அடுத்து ஓரஞ்சு 5 20 5 100. அடுத்து இங்கேயும் நம்ம சிம்ப்ளை பண்ணோம் அப்படின்னா 61, இங்கே 20. ஓகேங்களா? 61 20. இப்போது இதில் எல்லாத்தையும் சிம்ப்ளை பண்ணுங்கள். இந்த 0 இந்த 0 கேன்சல் பண்ணிடுறேன். இந்த 0 இந்த 0, அடுத்தது இந்த 0. இப்போ ரெண்டால் சிம்ப்ளை பண்ணால் ஓ 2 2 4 2 8. அடுத்து ஓ 2 2 2 4. அடுத்து இந்த ரெண்டும் இங்கே இருக்க ரெண்டுமே கேன்சல் ஆயிரும். அப்போ மீதி அந்த 61 மட்டும்தான் மீதி இருக்கும். அப்போது அமௌண்ட்டு ஆப்ஷன் டி 61ங்கிறதா அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஆறாவது கொஸ்டின் பாருங்க. ரூபாய் 9000க்கு 10% ஆண்டு வட்டி வீதம் எனில் 2 ஆண்டுகளில் கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்குள்ள வித்தியாசம் என்ன அப்படிங்கிற கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இதில் என்ன பண்ண போகிறோம், 2 ஆண்டுகள் அப்படின்னு மென்ஷன் பண்ணிட்டாங்களா? அப்போது CI minus SI equal to P into R by 100 whole square. ஓகேவா? ஸோ அப்போ இதுக்கான வித்தியாசம் தான் கேள்வி கேட்டிருக்காங்க. பிரின்சிபல் அமௌண்ட்டு 9000 கொடுத்துட்டாங்க. நெக்ஸ்ட்டு ஆரோட வேல்யூ 10%. அப்போ 10/100 இன்ட்டு 10/100. ஓகேங்களா? ஸோ வேல்யூலாம் ஜீரோலாம் கேன்சல் பண்ணலாமா? இந்த ஒரு ஜீரோ இந்த ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும். அதே போல் இங்கேயும் கேன்சல் ஆயிரும். இந்த ஜீரோ இந்த ஜீரோ, அதே போல் இந்த ஜீரோ இந்த ஜீரோ, மீதி இருக்கிறது 90ங்கிற மட்டும்தான் மீதி இருக்கும். ஸோ அப்போது ஆப்ஷன் ஏ 90ங்கிறதா அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நான் ஸ்பீடாக போகிறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. இதை நீங்கள் ஈஸியாகவே சால்வ் பண்ணிடலாம். என்ன அப்படின்னா யூடியூப்லேயே ஸ்லோவாக வர்றதுக்கும் சரி, ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் சரி, உங்களுக்கு எல்லா ஆப்ஷனுமே இருக்குது. நீங்கள் அதை பார்த்துக்கலாம். நம்ம அதை அந்த ஃபார்முலா வந்து சப்ஸ்டிட் பண்ணி சிம்ப்ளை பண்ணுறது தான். ஓகேங்களா? அது உங்களுக்கு தான் வந்துட்டு கொஞ்சம் நம்ம அடுத்தடுத்து ஃபாஸ்ட்டாக சால்வ் பண்ணோம்னா உங்களுக்கு தான் டைம் சேவ் ஆகும். நீங்கள் ஃபாஸ்ட்டாக பார்த்துட்டு அடுத்தடுத்த ப்ராக்டிஸ்லாம் நீங்கள் பண்ணலாம். இன்கேஸ் நம்ம ஸ்லோவாக லேர்ன் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்லோ பண்ணிக்கோங்க, நோட் பண்ணுங்கள். ஓகே, ஒரு பேப்பர் பேனாவில் நோட்டில் இதெல்லாம் நோட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
ஏழாவது கொஸ்டின் பாருங்க. 4% ஆண்டு வட்டி வீதத்தில் 1.5 ஆண்டுகளுக்கு ரூபாய் 5000த்திற்கு ஆண்டிற்கு ஒரு முறை கணக்கிடப்படும் கூட்டு வட்டிக்கும் ஆண்டிற்கு 2 முறை கணக்கிடப்படும் கூட்டு வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே, இங்கே நம்ம பார்க்குற மாதிரி 2 வருஷத்துக்கு 3 வருஷத்துக்கான கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் வித்தியாசம் கேட்கல. இவங்க ஆண்டுக்கு ஒரு முறை இதில் கணக்கிடுவோம்ல, கூட்டு வட்டி கண்டுபிடிப்போம்ல, அந்த கூட்டு வட்டிக்கும் ஆண்டுக்கு 2 முறை அப்படின்னா என்ன அர்த்தம்? அரையாண்டு. ஓகேங்களா? அரையாண்டுக்கு ஒரு முறை கூட்டு வட்டி கணக்கிடப்படுவோமா, அந்த கூட்டு வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படிங்கிற கொஸ்டின் கேட்குறாங்க. அப்போ நம்ம ரெண்டு பார்ட்டுமே கண்டுபிடிக்கணும். அசல் அமௌண்ட் என்ன? 5000, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் 4%, வருஷம் பார்த்தோம் அப்படின்னா 1.5 வருஷம். இப்போ இந்த 1.5 வருஷம் அப்படிங்கிறத ஆண்டுக்கு ஒரு முறை அப்படிங்கிற கேட்டகரியில் பார்க்கும்போது ரெண்டாக பிரிச்சுக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு வருஷத்துக்கான ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்ன வரும்? 4% வரும். அடுத்து அரை வருஷத்துக்கான ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்ன வரும்? 2%ங்கிறதா வரும். இதை நீங்கள் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னாவே ஈஸியாக 1.5 வருஷத்துக்கு அந்த கலப்பு பின்னத்தில் கொடுத்தாங்கன்னா எப்படி ஆன்சர் கண்டுபிடிக்கிறோங்கிறத ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அதவே நம்ம இங்கே சால்வ் பண்ணலாம். இப்போ ஒன் பை ஒன்னாக பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஆண்டுக்கு ஒரு முறை அப்படிங்கிற கான்செப்டில், ஆண்டுக்கு ஒரு முறை அப்படிங்கிற கான்செப்டில் ஃபஸ்ட்டு 1% ஒரு வருஷத்துக்கான கண்டுபிடிக்க போகிறோம். ஒரு வருஷத்துக்கு என்ன, அந்த 4% தானே. அப்போ 5000த்தில் அந்த 4% என்னன்னு கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சோம் அப்படின்னா என்ன வரும்? 5000த்தில் 4%, 1%ங்கிறது 50 ரூபா. ஓகே, அப்போ 4% என்ன வரும்? 50 × 4 200ன்னு வரும். அடுத்தது நம்ம 2% கண்டுபிடிக்கணும். எதுக்கான 2%னா இந்த 5000த்தோட அடுத்த கூட்டு வட்டியை ஆட் பண்ணிக்கணும். அப்போ 5200 தானே. இந்த 5200ல் 2% கண்டுபிடிச்சா போதும். ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சது ஒரு வருஷத்துக்கானது, செகண்ட் கண்டுபிடிச்சது அரை வருஷத்துக்கானது. அரை வருஷத்தில் என்ன மாற்றம் இருக்கும்? வட்டியோட அந்த அசலோட அந்த ஒரு வருஷத்துக்கான வட்டி ஆட் ஆயிருமா? அப்போது 5200. ஓகேங்களா? அந்த 5200ல் 2% கண்டுபிடிக்கணும். 5200ல் 1% என்ன? அந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுதான் 1%. அப்போ 52 × 2 102. ஓகேவா? இப்போ இதை டோட்டல் பண்ணுங்கள் சார், 104. இதை டோட்டல் பண்ணுங்கள், 304 அப்படிங்கிறது இருக்கும். அப்போது 304ங்கிறது என்ன? ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்பட்டதில் கிடைச்ச கூட்டு வட்டி. இதுதான் ஃபஸ்ட்டு பார்ட்டு கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ செகண்ட் பார்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செகண்ட் பார்ட்டு இதே அசல் 5000, 4% வட்டி, 1.5 வருஷம். இப்போ 1.5 வருஷத்தில் எத்தனை அரையாண்டு இருக்கும்? அதாவது இப்போ நீங்கள் அந்த 1.5 அப்படிங்கிறது ஒரு கலப்பின்னத்தில் இருக்கிறத பின்னமாக மாற்றினீங்க அப்படின்னா 3/2ன்னு கிடைக்கும். ஓகே, இதுதான் காலம். ஓகேவா? இப்போ நான் அரையாண்டுக்கு என்ன சொல்லியிருக்கேன், இதே shortcut டை நம்ம ஃபஸ்ட்டு இருக்க shortcut டை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னேன். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை 2ஆல் டிவைட் பண்ணணும், காலத்தை 2ஆல் மல்டிபிள் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்போ சிம்ப்ளை பண்ண அப்படின்னா 2%. அப்போது அரையாண்டு கான்செப்டில் 2% கண்டுபிடிக்கணும். இதை சிம்ப்ளை பண்ணிங்கன்னா 3 அப்படிங்கிற கிடைக்கும். 3ன்னு வந்துச்சு அப்படின்னா நான் நம்பர் என்ன சொல்லியிருக்கேன், 3 3 1 அப்படிங்கிற அரையாண்டுக்குரிய கான்செப்ட் நான் சொல்லியிருக்கேன்.
இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 5000த்தில் 2% கண்டுபிடிச்சி அப்படியே அடுத்தடுத்து நம்ம ஆட் பண்ணிடணும். ஓகே, இப்போ நான் இதை ரப் பண்ணிவிட்டு ஆண்டுக்கு ஒரு முறை அந்த கான்செப்டில் 304 மட்டும் நான் நோட் பண்ணிக்கிறேன். ஸோ ஆண்டுக்கு ஒரு முறையில் நம்மளுக்கு கிடைச்ச கூட்டு வட்டி வந்து 304 ரூபா. இப்போது அரையாண்டு கான்செப்டில் நம்ம என்ன பண்ண போகிறோம், 5000 ரூபா 4% பதிலாக அதில் பாதி 2% தான். காலம் எத்தனை ஒரு அரையாண்டில் 3 அரையாண்டு வரும். ஓகே, அப்போ 3 அப்படின்னா 3 3 1 அப்படிங்கிற shortcut நம்பர் யூஸ் பண்ணோம். இப்போ 5000த்தில் 2% என்ன வரும், 2 0 கேன்சல் பண்ணால் இதுதான் 1%. அப்போது 50 × 2 100. ஓகேங்களா? அப்போது 300 அப்படின்னு கிடைக்கும். அடுத்து இந்த 100ல் தான் 2% நம்ம பார்க்கணும். 100ல் 2% என்ன, 2. அப்போது 2 × 3 6. அடுத்து இந்த 2ல் 2% கண்டுபிடிக்கணும். 2ல் 1% என்னன்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 0.02 தான் 1%. இன்ட்டு 2 அப்படின்னு பார்த்தீங்கன்னா 0.04 தான் அந்த 2%. அப்போ 0.04 அப்படின்னு எடுத்துட்டோம்னா இப்போது இதை மல்டிபிள் பண்ணிங்கன்னா 0.04 × 1னா 0.04. இப்போ இதெல்லாத்தையும் கூட்டுங்க, 306.04ங்கிறதான் அரையாண்டு கான்செப்டில் கிடைக்கக்கூடிய கூட்டு வட்டி. புரியுதுங்களா? இப்போ நம்ம ஏற்கனவே ஆண்டுக்கு ஒரு முறை கான்செப்டில் நம்மளுக்கு கிடைச்சது என்ன, 304. அரையாண்டு கான்செப்டில் 306. அப்போ 306.04 மைனஸ் 304, இதுதான் வித்தியாசம். ஓகேவா? வித்தியாசம் என்ன வரும், 2.04. இதுதான் அந்த வித்தியாசம். எங்கே இருக்குது ஆப்ஷன்? ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகே, ரெண்டு ஒர்க்குக்காக இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகே, அப்போது ஃபஸ்ட்டு ஆண்டுக்கு ஒரு முறையில் எவ்வளோ வட்டி வருதுன்னு கண்டுபிடிக்கிறோம். அடுத்து அரையாண்டு கான்செப்டில் எவ்வளோ வட்டி அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கிறோம். ஓகே, அதெல்லாம் வந்துட்டு நல்லா ஒர்க் அவுட் பண்ண பண்ண ஸ்பீடு கிடைக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். எட்டாவது கொஸ்டின் பாருங்க. ஒரு குறிப்பிட்ட அசலுக்கு 2 வருடத்தில் கிடைத்த தனிவட்டி கூட்டு வட்டி தொகை முறையே 120, 129 எனில் வருட வட்டி வீதம் என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இது நம்ம இது வரைக்கும் பார்த்துருக்க அந்த மாடல் கிடையாது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதே டயத்தில் ஈஸி ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, இப்போ இங்கே என்னென்னா அசலோட அமௌண்ட்டும் கொடுக்க கிடையாது. ஓகேவா, ரெண்டே ரெண்டு வருஷம் கொடுத்துருக்காங்க. அடுத்து தனி வட்டியோட அமௌண்ட்டு 120ன்ட்டும் கூட்டு வட்டியோட அமௌண்ட்டு 129ன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா, இதுல இருந்து அவங்க வட்டி வீதம் என்ன அப்படிங்கிற கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா தனி வட்டி கான்செப்டில் ஒரு வேல்யூ எடுத்துக்கணும். தனி வட்டி கான்செப்டில் 2 வருஷத்துக்கு கிடச்சிருக்க அமௌண்ட் என்ன, 120. இது அந்த கான்செப்ட் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்க ஃபார்மெட் கிடையாது, இதுக்குன்னு ஃபார்முலா இல்லை. நம்ம கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் இந்த மாதிரி கொஸ்டினை ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். 2 வருஷத்துக்கான தனி வட்டி மட்டும் 120 ரூபா. அப்போ ஒரு வருஷத்துக்கானது என்ன, 60 ரூபா தானே. ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கான தனி வட்டி 120னா அப்போ ஒரு வருஷத்துக்கானது 60. ஓகே, இந்த பாயிண்ட்டை நீங்கள் எடுத்துக்கணும். இப்போது ஒரு வருஷத்துக்கான தனி வட்டி கீழே நோட் பண்ணணும். ரெண்டுக்கான வித்தியாசம், அதாவது கூட்டு வட்டி அமௌண்ட் என்ன, 129.
தனி வட்டிக்கான அமௌண்ட் என்ன? 2 வருஷத்தில் 120. அப்போ இதுக்கான வித்தியாசம் என்ன? 9. அந்த 9ங்கிறதான் இங்கே நம்ம நோட் பண்ணணும். பர்சன்டேஜ் கேட்டனால இன்ட்டு 100, அவ்வளோதான். இதை நீங்கள் சப்ஸ்டியூட் பண்ணிங்கன்னா ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். இந்த 0 இந்த 0 கேன்சல் ஆயிரும். 3ஆல் சிம்ப்ளை பண்ணோன்னா 3 9 2 3 6. அடுத்தது ஓ 2 2 ஐ 2 10. இப்போ நம்மளுக்கு மல்டிபிள் பண்ண வேண்டிய நம்பர் என்ன? 3 இன்ட்டு 5 மூவஞ்சா 15%. அப்போது 15%ங்கிறது தான் இதற்கான சரியான ஆன்சர். புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி கூட்டு வட்டியோட அமௌண்ட்டு தனி வட்டியோட அமௌண்ட்டுங்கிறத கொடுத்துட்டு வருஷம் 2 வருஷத்துக்கானது அப்படிங்கிறதான் மோஸ்ட்லி கேட்பாங்க. அப்போ இங்கே அமௌண்ட்டு மட்டும் வேணால் மாறும், இந்த மாதிரி அமௌண்ட் வேணால் மாறும். அப்போது ஈஸியாக இதே மெத்தடில் ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா பாருங்கள், பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள். ரூபாய் 500க்கு 2 ஆண்டுகளில் 2 வங்கிகளின் தனி வட்டிக்கான வித்தியாசம் ரூபாய் 2.50 எனில் அவ்வங்கிகளின் வட்டி வீதங்களுக்கான வித்தியாசம் என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இது பார்த்தோம் அப்படின்னா கூட்டு வட்டி இன்வால்வ் ஆகலை, 2 பார்ட்டில் தனி வட்டிக்கான வித்தியாசம் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி மாடல் ஏற்கனவே நம்ம ப்ரீவியஸ் டேயில் நம்ம பார்த்துருக்கோம். அசல் 500, 2 ஆண்டுகள் கூட்டு வட்டி, 2 தனி வட்டிக்கான வித்தியாசம். இப்போ ஃபர்ஸ்ட் இதில் என்ன பண்ணுறாங்க? ஃபர்ஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தனி வட்டி PNR divide by 100, அடுத்து ரெண்டாவது தனி வட்டி PNR divide by 100. இதுக்கான வித்தியாசம் தான் அவங்க என்ன கொடுத்துட்டாங்க? 2.50ன்னு கொடுத்துட்டாங்க. இப்போ இதில் வந்து பிரின்சிபல் அமௌண்ட் ரெண்டுக்குமே காமன் தான், ரெண்டுக்குமே காமன் தான். அதே போல் என் வேல்யூ 2 ஆண்டுகள்ங்கிறதும் காமன் தான். வட்டி பர்சன்டேஜ் மட்டும் அந்த தனி வட்டிக்கான அந்த வட்டி பர்சன்டேஜ் மட்டும் வித்தியாசம் இருக்குது. அப்போ இது R1 எடுத்துக்கலாம், இது R2ன்னு எடுத்துக்கலாம். ஓகேவா? இப்போ காமனாக இருக்கிறதா வெளியே எடுங்க. PN divide by 100 இது காமனாக இருக்குது. R1 minus R2 இது மட்டும்தான் வித்தியாசம் இருக்குது. அப்போது இதை நீங்கள் சிம்ப்ளை பண்ணால் நம்மளுக்கு தேவையான ஆன்சர் வந்துடும். ஓகே, அவங்க வித்தியாசம் தான் கேட்டிருக்காங்க, டேரெக்டாக அதோட வித்தியாசமே கண்டுபிடிச்சலாம். R1 என்னங்கிற தனியாக கண்டுபிடிக்க தேவையில்ல, R2 என்னன்னு தனியாக கண்டுபிடிக்க தேவையில்ல, அதுக்கப்புறம் வித்தியாசம் பார்க்க தேவையில்ல. ஓகேவா? இப்போ இங்கே என்ன வேல்யூ? பிரின்சிபல் அமௌண்ட்டு 500 ரூபா, என் வேல்யூ 2 divided by 100 into R1 minus R2 equal to 2.50. இப்போ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த 2 0 இந்த 2 0 கேன்சல் பண்ணிடுங்க. இப்போ இங்கே என்ன வரும்? ஐ ரெண்டா 10ன்னு வரும். 10 into R1 minus R2 equal to 2.50. இப்போ என்ன பண்ணலாம்? R1 minus R2 கண்டுபிடிக்கிறதுக்கு மட்டும் நம்ம என்ன பண்ணுறோம்? 2.50 டிவைடில் 10 நம்ம நோட் பண்ணிடுறோம். இந்த 10ங்கிறது என்ன ஆகும்? அந்த சைட் டிவைடில் மாறுமா? இப்போ இதை சிம்ப்ளை பண்ணணும் அப்படின்னா நம்ம இந்த 10ங்கிறது பதிலாக ஒரே ஒரு டிஜிட் முன்னாடி புள்ளி வச்சிட்டோம் அப்படின்னா வேலை முடிஞ்சுச்சு. அப்போ 0.25 அப்படிங்கிற வரும். 0.25 என்ன? ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரியுதுங்களா? இதை சிம்ப்ளை பண்ணுறதுல தான் இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
பத்தாவது கொஸ்டின் பாருங்க. வருடத்திற்கு 10% வட்டி வீதத்தில் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் 3 ஆண்டுகளுக்கு ரூபாய் 155. ஸோ இங்கேயும் 3 வருஷம் அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. ஓகேவா? 3 ஆண்டுகள் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. நம்ம என்ன பண்ணுவோம்? சிஐ மைனஸ் எஸ்ஐ ஃபார்முலா என்ன? P into R by R by 100 whole square into 3 plus R by 100. ஓகேங்களா? இப்போ இதில் வேல்யூலாம் சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். 3 ஆண்டுக்கான வித்தியாசம் இங்கே 155ன்னு கொடுத்துட்டாங்க. பிரின்சிபல் அமௌண்ட் என்னங்கிறது தெரியாது, அதானே கேட்டிருக்காங்க. ஸோ ஓகே, ஆரோட வேல்யூ 10% கொடுத்துருக்காங்க. அப்போது 10/100 ஒரு டைம், அடுத்து 10/100 ஒரு டைம். அடுத்து நான் என்ன சொல்லியிருக்கேன், இந்த 300ஓட தான் இந்த ஆர் வேல்யூ ஆட் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். அப்போ 310 டிவைடட் பை 100 அப்படிங்கிறது. ஸோ இதெல்லாத்தையும் நம்ம ஜீரோலாம் சிம்ப்ளை பண்ணுங்கள். ஜீரோலாம் சிம்ப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த வேல்யூ வரும். இப்போ நம்ம 155 31. இப்போ பி வேல்யூலாம் ஒரு சைடு எடுங்க. பி வேல்யூ ஈக்குவல் டு 155 இன்ட்டு இந்த சைடு இந்த 1 மேலே இருக்க 0 கேன்சல் ஆயிடுச்சு. அப்போ டிவைடில் 10 மட்டும் தான் இருக்குது. ஈக்குவல் டு இந்த சைடு வரும்போது மல்டிபிளாக மாறும். அப்போ 10, இந்த வேல்யூ 10, இந்த வேல்யூ 10, அப்போ மேலே மல்டிபிளாக வரும். இப்போ இதில் 31 மட்டும் மேலே மல்டிபிளாக இருக்குது. ஈக்குவல் அந்த சைடு போகும்போது டிவைடில் வருமா? அப்போ டிவைடில் 31ன்னு போட்டுடலாம். இப்போ ஒரு 31 31 5 31 155. ஓகேவா? இப்போ பிரின்சிபல் அமௌண்ட் கண்டுபிடிச்சிட்டோமா? 5ஓட இந்த 3 ஜீரோவை ஆட் பண்ண சேர்த்துட்டாவே போதும். அப்போ என்ன வரும்? 5000 ரூபா அப்படிங்கிற வரும். ஸோ ஆப்ஷன் சி 5000 ரூபாங்கிறது தான் இதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இது வரைக்கும் கூட்டு வட்டி கான்செப்ட் நம்ம பார்த்துருக்கோம். எல்லா மாடலுமே நம்ம கவர் பண்ணியாச்சு. ஸோ ஒன் பை ஒன்னாக நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.